மார்த்தா, அங்க எல்லாம் சரியா இருக்கா?
நான் நல்லா தான் இருக்கேன். அது ஒண்ணும் இல்ல, நீங்க சொல்லுங்க.
அவ சரி, தொடரலாம்.
சரி, ஆ, நன்றி
வாழ்க்கை என்பதிலே நிறைவேறா விருப்பம் ஆயிரம் இருக்கும், எல்லாம் சரியாகும். விளையாடு மகிழ்வோடு, காத்திருந்த நேரம் மாறி பூக்கும் நேரம் வரும்.
நன்றி. பார்க்கவே இது அருமையா இருக்கு.
நான் தனியா செய்யாம இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இன்னுமா?
ஆமா, இன்னும் அருமையா. உங்களை மாதிரி முக்கியமானவங்களுக்கு ஏத்த மாதிரி செஞ்சிருப்பேன். என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறத நீங்க பாக்கலன்னு நினைக்கிறேன். நீங்க வந்ததுல இருந்து உங்களுக்கு சேவை செய்ய அவ ஒண்ணுமே செய்யல. உங்க எல்லாருக்கும் வசதியா இருக்க நான் செஞ்ச எல்லாத்தையும் அவ முற்றிலும் புறக்கணிச்சிட்டா. நான் எவ்வளவு கடினமா உழைக்கிறேன்னு அவளாவே கவனிக்க போறதில்லைன்னு எனக்கு தெளிவா தெரியுது. நீங்க எனக்கு உதவ சொன்னா மட்டுமே இதை மாத்த முடியும். கொஞ்சம் அவகிட்ட சொல்றீங்களா?
மார்த்தா, மார்த்தா, தயவு செஞ்சு என்னோட இங்க வந்து உட்கார.
நான் இப்படி உட்கார முடியும்? உங்க சீஷர்கள் பாதி பேருக்கு தான் கொடுத்திருக்கேன்.
எனக்கு தெரியும், ஆனா மத்தவங்களும் இதை கேட்டாகணும். அநேக காரியங்களை குறிச்சு நீ ரொம்ப கவலைப்பட்டு கலங்கிக்கிட்டு இருக்க. உபசரிப்புங்கிறது எப்பவும் முக்கியமானதுதான். உன் உபசரிப்புக்கு நான் நன்றி உள்ளவனா இருக்கேன். உன்னோட நோக்கம் சரியானதுதான். ஆனா உண்மையிலேயே தேவையானது ஒன்றே. என் வார்த்தைகளை கவனிக்கிறதே எனக்கு சேவை செய்யறதுக்கான சிறந்த வழின்னு சொல்வேன். அந்த வழி ரொம்பவே முக்கியமானது. உன் சகோதரி மரியாளத்தை தெரிஞ்சுக்கிட்டா, அவளை விட்டு எடுக்கப்படாத நல்ல பங்கு அவ தெரிஞ்சுக்கிட்டா.
எடுக்கப்படாததா?
உன்னோட உணவு, நீ செய்யற சேவை, அதெல்லாம் அருமையானது. அதெல்லாமே மறைஞ்சு போயிடும் உலகத்தின் மற்ற காரியங்கள் மாதிரி. என்னோட வார்த்தைகள் ஒருபோதும் அழிஞ்சு போகாது. நான் மார்த்தாவை கண்டிக்கல. சேவை செய்யறது முக்கியம்தான். அந்த செயல் நல்லதும் கூட. மரியாள் கொஞ்சம் உனக்கு உதவி இருக்கலாம். ஆனா கேளு, ரொம்ப சிறந்த ஒண்ணுக்காக நான் உன்னை அழைக்கிறேன். அது என்னன்னா, என் பாதப்படியில என் வார்த்தைகளை கவனமா கேட்டு உண்மையான உணவை விட அதிக ஊட்டம் அளிக்கிற அற்புத உணவா அவற்றை எல்லாம் உண்ணுங்க. மார்த்தாவோட சேவையா இருக்கிற அற்புத உணவை நான் நிச்சயமா வீணாக்க விரும்பல. அதனால நாம அவளுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிடலாம்.
அருமை அருமையா இருக்கு மார்த்தா.
ம் ம் தெய்வீகமா இருக்கு.
அந்த வார்த்தை உங்ககிட்ட இருந்தா.
சரி, யாருக்கு இன்னும் கிடைக்கல?
என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிடா.